அனைவருக்கும் வணக்கம். மற்றுமொரு இனிய காணொலி காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அவ்வப்போது சகோதர சகோதரிகள் மின்னஞ்சல் வாயிலாக நம்மிடத்திலே எழுப்பக்கூடிய வினாக்களுக்கான விடையை உங்களோடு பகிர்ந்து வருகிறோம். சில சித்த வித்தியார்த்தி சகோதர சகோதரிகள் நம்மை தொலைபேசியிலே தொடர்பு கொண்ட போது, ஐயா, இந்த கோடை கடுமையான வெப்பத்திலே அதிக நேரம் அமர்ந்திருந்து யோக பயிற்சி செய்ய முடியவில்லை, இதற்கு என்ன செய்வது என்று கேட்டிருந்தார்கள். ஜபகாலிலே, அதாவது பயிற்சி செய்யக்கூடிய அறையிலே அமர்ந்திருந்து பயிற்சி செய்யும் போது வியர்வை ஆறாக பெருகி ஓடுகிறது, கடுமையான வெப்பம் தகிக்கிறது. இப்படி இருக்கும்போது பயிற்சியிலே மனம் ஈடுபட முடியவில்லை. மின்விசிறியை போட்டுக்கொள்ளலாமா அல்லது குளிர்சாதன அறையிலே அமர்ந்து பயிற்சி செய்யலாமா என்றெல்லாம் கேட்கிறார்கள். குளிர்சாதன அறை இல்லாதவர்கள் எங்கே இருந்து பயிற்சி செய்ய முடியும்? வெளியிலே சென்று ஏதாவது மர நிழலிலே அமர்ந்திருந்து பயிற்சி செய்யலாமா? ஏதாவது நிழல் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளிலே சென்று பயிற்சி செய்யலாமா? தனி அறையில் தான் பயிற்சி செய்ய வேண்டுமா என்பது போன்ற பல வினாக்களை விடுத்தார்கள். சுவாமி சிவானந்த பரமஹம்சர் சித்த வேதத்திலே தெளிவாக சொல்லியிருக்கிறார். உடல் வியர்க்கும் வரையிலும் பிராணாயாமம் செய்ய வேண்டும். அதன் பிறகு அந்த பிராணாயாமத்தினுடைய சுகத்தை அனுபவிப்பதற்காகவும் நிஷ்டை என்று சொல்லியிருக்கிறார். எனவே கடுமையான கோடையிலே வியர்த்து கொட்டக்கூடிய இந்த காலத்திலே பிராணாயாமத்தை குறைத்துக் கொள்ளுங்கள், நிஷ்டையை அதிகப்படுத்துங்கள். பொதுவாக யோக முத்திரைகளை தெரிந்திருக்க வேண்டியது அவசியமாகிறது. சுண்டு விரல் நுனியும் கட்டை விரல் நுனியும் தொட்டு கொண்டிருக்கக்கூடிய வகையிலே நீங்கள் கையை சிறிது நேரம் வைத்திருந்தால் இதற்கு வருண முத்திரை அல்லது நீர் முத்திரை என்று பெயர். இப்படி கட்டை விரல் நுனியும் சுண்டு விரல் நுனியும் தொட்டு கொண்டிருக்கும்படியாக இந்த முத்திரையை இரண்டு கைகளிலும் பயன்படுத்தலாம். இந்த முத்திரைக்கு வர்ண முத்திரை அல்லது நீர் முத்திரை என்று பெயர். இப்படி மல்லாந்த நிலையிலே இந்த கையை மடியிலே வைத்தபடியாக சிறிது நேரம் அமர்ந்திருக்கலாம். இப்படி செய்யும் போது உடலில் ஏற்படக்கூடிய அதிக வெப்பம் சற்று தணியும்.
இது நாம் பயிற்சி செய்யும் போது பயன்படுத்தலாம். ஐயா, பயிற்சியின் போது சின்முத்திரை தானே பிடிக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தீர்கள், இப்போது வர்ணமுத்திரை பிடிக்க சொல்லுகிறீர்களே, இப்படி பிடிப்பதால் நம்முடைய பயிற்சிக்கு ஏதாவது குந்தகம் ஏற்படுமா என்ற கேள்வியும் விடுக்கப்பட்டது. எதுவும் ஏற்படாது. உங்களுடைய கவனம் முழுவதும் சுழுமுனை மையத்தை நோக்கி இருக்கட்டும், அண்ணாக்கு பாதையிலேயே இருக்கட்டும். இந்த வகையிலே அமர்ந்திருந்து பயிற்சி செய்யும் போது நிச்சயமாக உங்களுக்கு இதனால் எந்த விதமான பாதக விளைவுகளும் ஏற்படாது. பயிற்சியிலே அமர்வதற்கு சற்று முன்பு மண்பானையிலே வைத்திருந்து சிறிது தண்ணீரை அருந்திவிட்டு பயிற்சியிலே அமருங்கள். பயிற்சியிலே அமர்ந்த மாத்திரத்திலே பிராணாயாமத்தை செய்ய வேண்டாம். சிறிது நேரத்திற்கு ஒரு 5 மணித்துளிகளுக்கு நீங்கள் இந்த வர்ணமுத்திரை என்கிற நீர் முத்திரையை பிடித்தபடியாக அமர்ந்திருங்கள். அப்போது சற்று உடலின் வெப்பம் தணியும். அதன் பிறகு நீங்கள் சிறிது பிராணாயாம பயிற்சியை செய்யலாம். பிராணாயாமம் செய்யும் போது அதிகமாக வியர்வை ஏற்பட்டால் பிராணாயாமத்தை நிறுத்திவிட்டு நிஷ்டைக்கு சென்று விடுங்கள். நிஷ்டையிலே சிறிது நேரம் இருந்த பிறகு மறுபடியும் உங்களுக்கு பிராணாயாமம் செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் ஏற்பட்டால் மறுபடியும் பிராணாயாமத்தை செய்யலாம். பிராணாயாமத்தை செய்ய வேண்டும், இறுதியிலே நிஷ்டையை செய்து அதன் பிறகு எழுந்து சென்று விட வேண்டும் என்கிற கணக்கு தேவையில்லை. பிராணாயாமத்தின் இடையிலே நிஷ்டை ஏற்படுவதும் நிஷ்டையின் முடிவிலே மறுபடியும் பிராணாயாமம் ஏற்படுவதும் இயற்கையாக நடக்கத்தான் செய்யும். எனவே இவற்றை பற்றியெல்லாம் பெரிதாக ஆராய்ச்சி செய்யாமல் உங்களுடைய உடலமைப்பு, நீங்கள் வாழக்கூடிய வாழிடம், அங்கே இருக்கக்கூடிய காலநிலை மாற்றங்கள் இவற்றையெல்லாம் பொறுத்து உங்களுடைய பயிற்சியை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். ஒருவருக்கு சொல்லிய பயிற்சி முறை மற்றவருக்கு பொருந்தி போகாது. ஒரு சரியான யோக பயிற்சியை மேற்கொள்ளக்கூடியவர் தனக்கென்று ஒரு பாணியை உருவாக்கி கொள்ள வேண்டும். தான் வாழக்கூடிய வருடத்திற்கு ஏற்றபடியாக பயிற்சியை உருவாக்கி கொள்ள வேண்டும். குறிப்பாக sidhavithya முதலாகிய வாசி பயிற்சிகளை செய்பவர்கள் வெயிலிலே போகக்கூடாது, மழையிலே நனையக்கூடாது, பனியிலே நனையக்கூடாது. இவையெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டியவை. எப்படி இதை தவிர்ப்பது? ஒருவேளை வெளியே செல்ல வேண்டியிருந்தால் என்ன செய்வது என்று கேட்டபோது வெள்ளை துண்டினால் தலைப்பாகை கட்டிக்கொள்ளுங்கள் என்று சொன்னோம். அந்த காலத்திலே நம்முடைய முன்னோர்கள் வெள்ளை துண்டு கொண்டு தலைப்பாகை கட்டியபடியாகவே பயணித்திருக்கிறார்கள். நாகரிகம் கருதி அவற்றை நாம் தவிர்த்து விட்டோம். அப்படி உங்களுக்கு வெள்ளையை தலைப்பாகை கட்டிக்கொள்ள விருப்பம் இல்லை என்றால் வெள்ளை நிறத்திலே ஒரு தொப்பி வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு பலன் கொடுக்கும். இது வெளியிலே சென்று வேலை செய்யக்கூடியவர்களுக்காக நாம் சொல்லுகிறோம். கடினமான வெப்பம் இருக்கக்கூடிய, பாலைவனம் பெருகி இருக்கக்கூடிய அரபு நாடுகளிலே வாழக்கூடியவர்கள் வெள்ளை ஆடை உடுத்துவதை பார்த்திருப்பீர்கள். தலையிலே வெள்ளை நிறத்திலே தொப்பி போன்ற ஒன்றை அணிந்து கொள்வதையும் பார்த்திருப்பீர்கள். வெள்ளை நிறத்திற்கு சூரியனிலிருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய புற ஊதா கதிர்களை பிரதிபலிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. அதை உள்ளே அனுப்பாமல் வெளியேயே தள்ளிவிடக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. இதற்காகவே வெள்ளை ஆடைகளை உடுத்த வேண்டும் என்று சொல்லியது. வெள்ளை ஆடைகளை உடுத்தி வெள்ளை நிறத்திலே தலைப்பாகையை கட்டிக்கொள்ளுங்கள். அப்படி செய்யும் போது உங்களுக்கு இந்த வெயிலின் வெப்பத்திலிருந்து ஓரளவுக்கு ஆறுதல் கிடைக்கும். முடிந்த வரையிலும் வெயிலிலே செல்வதை தவிர்த்து விடுங்கள். அடுத்தபடியாக உங்கள் வீட்டிலே வைத்திருக்கக்கூடிய மண்பானையிலே ஒன்று அல்லது இரண்டு நன்னாரி வேர்களை போட்டு வையுங்கள். இரண்டு சிறிய துண்டுகள் நெல்லிக்காயையும் அதிலே போட்டு வைப்பது நல்லது. இப்போது உங்கள் பானையில் இருக்கக்கூடிய தண்ணீர் சுவையானதாக மாறியிருக்கும். அதனோடு கூட வெப்பத்தை தணிக்கக்கூடியதாகவும் மாறியிருக்கும். இந்த தண்ணீரை நீங்கள் தொடர்ந்து பருகி கொண்டிருக்கலாம். இதுவும் நல்லதும் கூட. அல்லது இவை எதுவுமே என்னால் செய்ய இயலவில்லை என்றால் பிராணாயாம பயிற்சியை தவிர்த்துவிட்டு நெற்றியிலே மாத்திரம் அமர்ந்திருந்து பயிற்சி செய்யுங்கள். உங்களுடைய பயிற்சியினுடைய இடைவெளிகளிலே அவ்வப்போது கவனத்தை சுழுமுனை மையத்திலேயும் அல்லது உள்நாக்கு என்று சொல்லப்பட்ட இடத்திலேயும் கவனத்தை நிறுத்தி பழகுங்கள். இப்படி செய்யும் போது நிச்சயமாக உங்களுக்கு கவனம் முழுவதும் சுழுமுனை மையத்திலே குவிக்கப்படும். மற்றொரு சகோதரர் கேட்டிருந்தார், சந்திரகலையை பயன்படுத்த சொல்லி இருந்தீர்கள். சந்திரகலை என்பது குளிர்ச்சி தானே. ஆனால் அந்த சந்திரகலையை பயன்படுத்தி அமர்ந்திருந்து பயிற்சி செய்தாலும் வியர்த்து கொட்டுகிறதே, கடினமான வெப்பம் ஏற்படுகிறதே, குளிர்ச்சி ஏற்படவில்லையே என்று கேட்டிருந்தார். சந்திரகலையை சரியாக புரிந்து கொள்ளுங்கள். சூரியன், சந்திரன், சுழுமுனை என்று சொல்லப்பட்ட இந்த மூன்றையும் மூன்று வெப்பச்சுடர்கள் என்றே சித்தர்கள் சொன்னார்கள். சந்திரன் சற்று குறைவான வெப்பம், சூரியன் அதிகமான வெப்பம். சுழுமுனை என்பது இந்த இரண்டும் கலந்து சந்திக்கக்கூடிய இடம், முச்சந்தி என்று சொல்லுவார்கள். அந்த இடத்திலே இந்த வெப்பம் என்பது இருக்கத்தான் செய்யும். சந்திரகலையை பயன்படுத்தினாலும் சூரியகலையை பயன்படுத்தினாலும் வெப்பம் ஏற்படத்தான் செய்யும். இதை மூலக்கனல் அல்லது வாசித்தீ, வாசி நெருப்பு என்று சொல்லுவார்கள். எனவே இந்த வெப்பம் ஏற்படுவதை தவிர்க்க முடியாது. வெப்பத்தை தணித்துக் கொள்வதற்கு நாம் இந்த பதிவின் தொடக்கத்தில் சொல்லியதைப் போல இந்த வர்ண முத்திரையை பயன்படுத்துங்கள். இது உங்களுக்கு வெப்பத்தை தணிப்பதற்கு உதவியாக இருக்கும். இதுதான் இந்த கோடையை சமாளித்து நாம் பயிற்சி செய்வதற்கு ஏற்றதாக இருக்கும். அடுத்து ஏற்கனவே அவர்கள் கேட்டிருந்த ஒரு வினாவை போல வெளியிலே சென்று மர நிழல்களிலே அமர்ந்திருந்து அல்லது தோட்டங்கள் போன்ற இடங்களிலே சென்று பயிற்சி செய்யலாமா என்று கேட்டார்கள். அப்படி செய்யக்கூடாது. திறந்த வெளியிலே அமர்ந்திருந்து சித்தவித்தை பயிற்சியை செய்யக்கூடாது. அது மிகவும் ஆபத்தான விளைவுகளை உண்டாக்கும். என்ன ஆபத்து என்ற அடுத்த கேள்வியும் ஏற்பட்டது. பொதுவாக யோக பயிற்சியை ஒருவர் செய்கிறார் என்றால் ஆகாய மார்க்கமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சித்தர்கள் இவர்களை கண்காணிப்பார்கள்.
அவர்கள் நம்மிடத்திலே எதையோ கேட்கிறார்கள் என்று கருதி ததாஸ்து அப்படியே ஆகட்டும் என்று ஆசி வழங்கியும் செல்வார்கள். இதிலே சில சித்தர்களுக்கு இந்த பூமியிலே வந்து உலவுவதற்கு உடல் தேவையாக இருக்கும். அதற்கு பொருத்தமான உடல் கிடைக்குமா என்று தேடி வந்து கொண்டே இருப்பார்கள். புறத்திலே வெட்ட வழியிலே சென்று யோக பயிற்சியை செய்து கொண்டிருக்கும் போது நம்முடைய ஆத்ம சைத்தன்யம் என்பது சற்று விரிவடைந்து வெளிப்பட்டு இருக்கும். அந்த நிலையிலே ஏதாவது ஒரு சில வேலைகளை செய்து நம்முடைய ஆன்மாவை உடலை விட்டு பிரித்து விடக்கூடிய அபாயத்தை சித்தர்கள் செய்து விடுவார்கள். சித்தர்கள் என்றால் நல்லவர்கள் தானே, அவர்களை பற்றி நீங்கள் இப்படி சொல்லுகிறீர்களே என்று நினைக்க தோன்றும். எல்லோரும் நல்லவர்கள் அல்ல. சிலர் தங்களுடைய காரியத்தை சாதிப்பதற்காக இப்படிப்பட்ட குறுக்கு வழிகளை கடைபிடிப்பதும் உண்டு என்பதை சித்தர் பெருமக்களுடைய நூல்களிலே பார்க்க முடிகிறது. அல்லது யோக பயிற்சி புறத்தே இருந்து செய்யும் போது ஏதோ ஒரு காரணத்தால் அவருடைய ஜீவன் பிரிய வேண்டிய நிலை ஏற்பட்டுவிட்டால் அந்த உடலுக்குள்ளே புகுந்து கொள்வதற்கு சித்தர்கள் முயற்சி செய்வார்கள். நம்முடைய யோக பயிற்சியின் போது நம்முடைய உச்சிக்குழி என்று சொல்லக்கூடிய இடத்திலிருந்து வேகமாக வெளியே நம்முடைய ஆன்மா சற்று தூரம் பயணப்பட்டு திரும்பி வருவதும் உண்டு. அப்படி செல்லும் போது நம்முடைய இந்த உடலுக்கும் ஆன்மாவிற்கும் இடையிலே தங்க நிறத்திலே ஒரு மெல்லிய நூல் இழை என்பது நம்மை தொடர்புபடுத்தி வைத்திருக்கும். இப்படி இருக்கக்கூடிய அந்த நூலிழை வழியாக ஆன்மா வெளியேறி மறுபடியும் நூலிழை வழியாகவே உள்ளே நுழைந்துவிடும் என்பது வழக்கமான ஒரு செயல்பாடு. இப்படி செல்லக்கூடிய அந்த ஆன்மாவின் பயணத்திலே இந்த குறுக்கே இருக்கக்கூடிய நூலிழையை சித்தர்கள் வெட்டி விடுவார்கள். அப்போது திரும்பவும் அந்த ஆன்மா உள்ளே நுழைய முடியாது. அப்படிப்பட்ட உடல்களை தேர்ந்தெடுத்து சித்தர்கள் உள்ளே நுழைந்து விடுவார்கள் என்பதாகவும் சொல்லப்படுகிறது. இவையெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் சொல்லிய கருத்துக்களை உள்வாங்கியதால் நான் புரிந்து கொண்ட விஷயங்கள். எனவேதான் வெளியிலே சென்று வெட்ட வெளியிலே பயிற்சி செய்யக்கூடாது என்று சித்தர் பெருமக்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருப்பதின் காரணம். எல்லாவற்றையும் ஆராய்ந்து கொண்டிருக்காமல் முடிந்த வரையிலும் பெரியவர்கள் சொல்லியவற்றை சிறமேற்கொண்டு நடப்பது நமக்கு பயன் கொடுக்கும். நமக்கு தெரியவில்லை என்பதற்காக ஒரு கருத்து பொய் என்று ஆகிவிடாது. சித்தர் பெருமக்களை எந்த அளவிற்கு நீங்கள் முழுமையாக நம்புகிறீர்களோ அந்த அளவிற்கு அவர்களுடைய ஆசையும் அரவணைப்பும் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். அடுத்து மற்றும் ஒரு விடயத்தை நாம் இங்கே சொல்ல வேண்டியிருக்கிறது. நம்மை தொடர்பு கொண்ட சிலர் தாங்கள் மிகப்பெரிய பக்திமான்களாக இருந்ததாகவும் ஆலய வழிபாடுகளிலே மிகப்பெரிய நிலையை அடைந்திருந்ததாகவும் தங்களுடைய இஷ்ட தெய்வம் தங்களுக்கு திடீரென்று காட்சி கொடுத்து வாசி முதலாகிய பயிற்சிகளை செய்யும்படியாக தூண்டியதாகவும் அதற்கு உங்களை அடையாளம் காட்டி உங்களிடத்திலே சென்று வாசியை கற்றுக்கொள்ளும்படியாக என்னுடைய தெய்வம் காளி மாதா சொன்னாள் என்றெல்லாம் சிலர் சொல்லி நம்மிடத்திலே பேசியிருக்கிறார்கள். அப்போதும் கூட அவர்களுக்கு அந்த உருவ வழிபாடு அது சார்ந்திருக்கக்கூடிய விடயங்களிலேயே மிகுந்த பற்று வைத்துக் கொண்டு வாசியை காட்டிக் கொடுங்கள் என்றும் கேட்கிறார்கள். இது மிகவும் தவறான ஒரு செயல். எல்லாவற்றையும் விட்டொழித்தவர்களுக்கு மட்டுமே வாசி என்பது வசமாகும்.
புற வழிபாடுகளை நீக்க வேண்டும். உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள் வழிகாட்டுகின்றன என்றால் அதற்கு பிறகு அந்த இஷ்ட தெய்வங்களையும் ஒரு கையிலே பிடித்துக் கொண்டு மற்றொரு கையிலே வாசியை பிடிக்க வேண்டும் என்று கருதினால் அது கைகூடாது. அதை விட்டால் மட்டுமே இது கிடைக்கும். இரண்டையும் ஒரே நேரத்திலே இணைத்து பயணிக்க முடியாது. ஒரு மனிதன் இரண்டு படகுகளிலே பயணிக்க முடியாது. A man cannot sailing on two boats என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். எனவே கூடுமான வரையிலும் எதையாவது ஒன்றை செய்யுங்கள், அந்த ஒன்றை சரியாக செய்யுங்கள். ஒருவனை பற்றி ஓரகத்தே இரு என்று அவ்வை பெருமாட்டி சொல்லியதும் இதற்காகத்தான். ஒரு தலைவனை, ஒரு குருவை கைப்பற்றி அவருடைய வழிகாட்டுதல் படி பயணப்படுங்கள். பல குருமார்கள் சொல்லிய கருத்துக்களை வாங்கி கொண்டு காலையிலே அந்த பயிற்சி, மதியம் இந்த பயிற்சி, மாலையிலே இந்த பயிற்சி, இரவிலே இந்த பயிற்சி என்று ஒரு நபர் 4-5 பயிற்சிகளை செய்து கொண்டிருப்பதை பற்றியும் நம்மிடத்திலே சொன்னார். அது மிகவும் தவறான செயல். எதையாவது ஒன்றை செய்ய வேண்டும், அந்த ஒன்றை மட்டுமே உறுதிபட செய்ய வேண்டும். அப்பொழுது மட்டுமே நமக்கு யோகத்திலே வெற்றி கிடைக்கும் என்பதையும் இந்த பதிவின் மூலமாக சகோதரர்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. அடுத்தபடியாக இளம் பிராயத்திலே இருக்கக்கூடிய மாணாக்கர்கள், சிறுவர்கள் ஆர்வக்கோளாறு காரணமாக நிறைய மின்னஞ்சல்களை எழுதுகிறார்கள். அவர்கள் எழுதுகிற மின்னஞ்சலை எல்லாம் வாசித்தால் நிச்சயமாக உங்கள் அனைவருக்கும் நகைப்புத்தான் வரும். அப்படி எழுதுகிறார்கள். ஒரு சிறுவன் எழுதுகிறான், ஐயா, யாம் உங்களை சந்திக்க விரும்புகிறோம். உமக்கு எப்போது நேரம் கிடைக்குமோ அப்போது சொல்லும், அப்போது உம்மை வந்து சந்திக்கிறோம். நாம் இப்போது யோகக்கலையை கற்க வேண்டும் என்கிற முடிவிலே இருக்கிறோம். உம்முடைய அபிப்பிராயம் என்ன, அதை பற்றி எமக்கு சொல்லும். அடுத்து தந்தை தாயிடம் அனுமதி பெற வேண்டும் என்று சொன்னீர், நமக்கு அதிலே உடன்பாடு இல்லை. எனவே நாம் இப்போது உம்மிடத்திலே வந்து யோகக்கலையை கற்றுக்கொள்ள விரும்புகிறோம். உமக்கு வசதியான நேரத்தை சொல்லும். இப்படியெல்லாம் மின்னஞ்சல் எழுதுகிறார்கள். இந்த சிறுவர்களின் மனப்போக்கு என்ன என்பது புரியவில்லை. மற்றும் ஒரு சிறுவன் மின்னஞ்சல் எழுதியிருக்கிறான். நான் கல்லூரியிலே 3ஆம் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கிறோம். நமக்கு கல்வியிலே நாட்டமில்லை. 19 அரியர் வைத்திருக்கிறோம். அவையெல்லாம் இல்லாமல் நமக்கு நல்ல வேலை வாய்ப்பு ஏதாவது உம்மால் ஏற்படுத்தி கொடுக்க முடியுமா? உடனே எனக்கு பதில் சொல்லும் என்று ஒருவர் எழுதுகிறார். எப்படி சிக்கி இருக்கிறேன் பார்த்தீர்களா இவர்களிடத்திலே? இதுதான் என்னுடைய நிலை. மேற்கொண்ட கல்வியை திறம்பட பயின்று முடிக்க வேண்டும். கல்வி கற்பது என்பது தாய் தந்தையின் விருப்பமோ அல்லது உங்களுடைய விருப்பமோ அது அப்பாற்பட்டது. ஒரு விடயத்திலே இறங்கிவிட்டால் அதை முழுமையாக படித்து முடிக்க வேண்டும். இதை அவர்கள் மறந்து விட்டார்கள். கண்ணியம் கருதி அந்த சகோதரர்கள் கேட்டுக்கொண்டபடி அவர்கள் யாருடைய பெயரையும் இங்கே நான் வெளியிடவில்லை.
நான் இங்கே இந்த வலையொலியிலே பேசும்போது தூய தமிழிலே உரையாடுகிறேன். காரணம் யாதென்றால், எதிர்காலத்திலே நம்முடைய இந்த உரையாடல்களை தொகுத்து நூலாக மாற்றும் போது கூகுள் என்கிற வலைதளத்திலே பேச்சை எழுத்தாக மாற்றக்கூடிய முறைகள் இருக்கின்றன. இதை கொண்டே நம்முடைய காகபுஜண்டர் பெருநூல் காவியம் என்கிற நூல் சொற்பொழிவை புத்தக வடிவிலே மாற்றியிருக்கிறோம். அதை அச்சிடக்கூடிய காலம் இன்னும் கைகூடி வரவில்லை. பொருளாதார பிரச்சனை காரணமாகவும் சூழல் காரணமாகவும் புத்தகத்தை அச்சிட முடியவில்லை. அதுபோல புத்தகங்களை அச்சிடுவதற்கு இப்படி தெளிவாக நாம் உரையாடக்கூடிய முறை பயன்படும். நல்ல தமிழிலே உரையாடுவது நமக்கும் இன்பம் என்பதால் இதை செய்து கொண்டிருக்கிறோம். சாதாரணமாக பேசும்போது பேச்சு வழக்கிலே எல்லோரையும் போல யதார்த்தமாகவே தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். சொற்பொழிவு என்று வரும்போது அதை மேடை நாகரிகத்திலே பேச வேண்டும் என்று எனக்கு சொல்லிக் கொடுத்த என்னுடைய ஆசானின் அறிவுரைப்படி இப்படி நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். சாதாரணமாக எல்லோரையும் போலவே நான் உரையாடுவது வழக்கம் என்பதையும் இங்கே சொல்ல வேண்டியிருக்கிறது. நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.